முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நான் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது பயிற்சிக்குள்ள வீடியோ. எந்த ஒரு பரிந்துரையும் நான் வழங்குவது இல்லை. இப்போ இன்றைக்கி நம்ம சென்செக்ஸ் பார்த்துக்குவோம், நிஃப்டி பார்ப்போம். ஃபஸ்ட்டில் நிஃப்டி வந்து இன்றைக்கி எப்படி மூமெண்ட் ஆகும் அப்படின்ட்டு பார்ப்போம். மார்க்கெட்டு இன்னைக்கு ஓப்பனுக்கு கீழே, எஸ்டர்டே ஹைக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இந்த மாதிரி சினாரியோ இருந்தது அப்படின்னா, இந்த மாதிரி சினாரியோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு மூமெண்ட்டு கீழே இருபத்தி நாலாயிரத்தும் இருபத்தி நாலாயிரம் வந்துட்டு இங்கிருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே சஸ்டெயின் ஆகும். இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணால் மட்டும்தான் மேலே போக முடியும். ஏன்னா எஸ்டர்டே ஹை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு. அதேமாதிரி நம்ம ஸ்ட்ரைக்கில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு எழுநூற்றம்பது கால் என்ன என்ன நடக்கணும் அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் நானூற்றி தொண்ணூறு, இந்த நானூற்றி தொண்ணூறுக்கு மேலே ஐநூற்றி இருபது ஐநூற்றி இருபது இல்லை அப்படின்னா நானூற்றி தொண்ணூறுக்கு மேலே க்ளோசிங் வந்து நானூற்றி தொண்ணூறில் கொடுத்த ஓப்பனே நானூற்றி தொண்ணூறுக்கு கீழே தான் ஓப்பன் ஆகுது அப்படின்னா தாராளமாக முந்நூற்றி அறுபது முந்நூற்றி ஐம்பத்தொன்று இந்த ரேஞ்சுக்கு வர வர்றதுக்கு ப்ராபபிலிட்டி சான்ஸ் வந்து அதிகம். ப்ராபபிலிட்டி சான்ஸ் வந்து இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து வந்துட்டு இப்படி திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து இந்த இடத்துக்கு வந்தது அப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்க. முந்நூற்றி ஐம்பதுலேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆனிச்சு அப்படின்னா நானூற்றி தொண்ணூறுக்கு வந்து ஒரு நானூற்றி தொண்ணூறு வச்சு போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இது நிஃப்டியில். அதே மாதிரி பேங்க் நிஃப்டி, பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட்டு ஐம்பத்தொன்று அறுநூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து எஸ்டர்டே ஹைக்கு கீழே, ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே இந்த மாதிரி சினாரியோ அமைஞ்சது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஐம்பது ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வச்சும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கே இருந்துட்டு எஸ் ஒன், இந்த எஸ் ஒன்னும் நியரஸ்ட்டாக வந்துட்டு இங்கேருந்து ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கேருந்து இந்த இடத்துக்கு வரப்போ நம்மள ஒரு இந்த இடத்துல ஒரு பையராக இருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த ஸ்டே உங்களோட ஸ்ட்ராட்டஜி இந்த இடத்துல அப்ளை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல இங்கேருந்து மார்க்கெட் திரும்புறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் அதிகம். அதே மாதிரி ஐம்பத்தொன்று முந்நூறு கால் எங்கேருந்து சேம் சேம் இந்த எஸ்டர்டே ஹைக்கு மேலே அவனால் போக முடியல அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் க்ளோஸு இது அங்கேருந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு இந்த ரேஞ்சு வரது வர்றதுக்கு வர்றதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து அதிகம். இங்கேருந்து ரிட்டர்ன் ரிட்டர்ன் ஆகிறோம் அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு போகிறதுக்கும் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். கொஞ்சம் இதை இதையும் செக் பண்ணுங்கள் பேங்க் நிஃப்டியில். அதேமாதிரி சென்செக்ஸில் சென்செக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சேம் சினாரியோ நிஃப்டியில் என்ன அமைஞ்சதோ அதே தான் பேங்க் நிஃப்டி சென்செக்ஸுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ரேஞ்ச் எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஓப்பனுக்கு எஸ்டர்டே ஹைக்கு மேலேயும் ஓப்பனுக்கு மேலே இருந்தால் சினாரியோ வந்து பாசிட்டிவில் போகும். இல்லை அப்படின்னா எஸ்டர்டே ஹைக்கு கீழே ஓப்பனுக்கு கீழே ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே அப்படின்னா ஒரு நெகட்டிவ் சினாரியோ வரணும். இது இந்த இதுக்கெலாம் ஒன் டே ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் கண்டிப்பாக கொடு கொடுத்தாவாங்க. ஒன் டே ரேஞ்ச் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் இருக்கும். மேக்ஸிமம் எல்லா நாளுமே அதை ஃபுல்ஃபில் பண்ண பார்ப்பாங்க. அதுக்கு மேலே போகலாம். ஆனால் ஒன் டே ரேஞ்ச் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வந்து இருக்கும். நிஃப்டிக்கும் நிஃப்டிக்கு வந்து இப்போ two hundred point one day range, bank நிஃப்டிக்கு ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்டு, சென்செக்ஸுக்கும் five hundred point one day range இருக்கும். அது ஓப்பன் வந்து கால்குலேட் பண்ணணும். ஓப்பன் வந்து லோவிலேருந்து கால் கால்குலேட் பண்ணிக்கணும். ஒரு இப்போ ஓப்பன் வந்து ஒரு எண்பதாயிரத்தி முப்பத்தெட்டு அப்படின்னா இங்கேருந்து ஒரு ஹை வைக்கிறோம் எண்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது. இங்கேருந்து இதுக்கு மேலே போகலை அப்படின்னா இங்கேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு தான் சான்ஸ், ப்ராபபிலிட்டி சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல ரிவேர்ஸ் ஆகிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இங்கேருந்து எஸ்டர்டே அளவுக்கு கீழே வந்துட்டோம் அப்படின்னா எண்பதாயிரத்துலேருந்து கீழே விழுகிறோம் அப்படின்னா எழுபத்தொம்போது ஐநூறு வச்சும் மார்க்கெட் வர்றதுக்கு ப்ராபபிலிட்டி சான்ஸ் அதிகம். இது ஃபஸ்ட்டு இந்த இடம் வந்து ஃபஸ்ட்டாக நம்ம ஃபஸ்ட்டு வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு மார்க்கெட் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வந்து அதிகமாக இருக்கும் எழுபத்தொம்போது அறுநூத்தி இருபத்தேழு. இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி ப்ரீவியஸ் க்ளோஸ் அண்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளே மார்க்கெட்டை வச்சிருக்க சான்ஸ் அதிகம். இன்றைக்கி வந்து சென்செக்ஸுக்கு எக்ஸ் எக்ஸ்பிரி டேட் இருக்குது. ஸோ இந்த ப்ளே பண்ணுறது வந்து பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா ப்ரீமியம் வந்து டிகே வந்து அதிகமாக இருக்கும். கால் சைடும் அதிகமாக இருக்கும், புட் சைடும் அதிகமாக இருக்கும். ரேஞ்ச் பவுண்டாக இருந்தால் ரெண்டு சைடுமே ப்ரீமியத்தை கரைச்சிருவாங்க. அதனால் கொஞ்சம் பா பார்த்து பண்ணுறது பார்த்து பண்ணுங்கள், சேஃபாக பண்ணுங்கள். அதேமாதிரி நம்மளுக்கு எழுபத்தெட்டு ஐநூறு கால் ஆயிரத்தி அறநூறுக்கு மேலே அவனால் தக்க வைக்க முடியல அப்படின்னா சான்ஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொன்னுலேருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று வர்றதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இங்கேருந்து இங்கே சப்போர்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்துட்டு மார்க்கெட்டுக்கு உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்கள். இந்த இடத்துலேருந்து மார்க்கெட்டு இந்த இடத்துலேருந்து ஸ்டை இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் திரும்பினுச்சு அப்படின்னா எதை வச்சும் போகும் அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு போகிறதுக்கு பா பாசிபிலிட்டி அதிகம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டு மார்க்கெட்டுக்கும் இந்த எழுபத்தொம்போது ஐநூறு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இதையும் செக் பண்ணி பாருங்கள். நன்றி.